ராணிப்பேட்டை மாவட்ட முக்கிய வேலைவாய்ப்பு செய்திகளை கேட்க motivation lamp in Tamil என்ற சேனல் அன்புடன் உங்களை வரவேற்கிறது. பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி பதினான்கு வெள்ளிக்கிழமை பிற்பகல் பத்து மணி முதல் ஒரு மணி வரை ராணிப்பேட்டை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் வழிகாட்டு மையம் நடத்தும் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம். இடம் நம்பர் ஒன்பது, ஆற்காடு சாலை, பழைய பிஎஸ்என்எல் அலுவலகம், ராணிப்பேட்டை ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் அருகில். இந்த முகாமிற்கு இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு சுமார் இருநூறு காலி பணியிடங்களுக்கு ஆட்களை தேர்வு செய்ய இருப்பதால் வேலை வாய்ப்பை பெற முந்துங்கள். வேலை வாய்ப்பை பெற்று வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுங்கள். இதற்குரிய கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு, I T I, any trade, diploma, any degree படித்தவர்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு பயன் அடையும்படி அன்புடன் அழைக்கின்றோம். மேலும் இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்பி அவர்களும் பயன்பெற உதவியாக இருங்கள். அனுமதி முற்றிலும் இலவசம். விவரங்களுக்கு மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர், ராணிப்பேட்டை மாவட்டம். தொடர்பு எண் ஜீரோ நான்கு ஒன்று ஏழு இரண்டு இரண்டு ஒன்பது ஒன்று நான்கு ஜீரோ ஜீரோ. மேலும் ஒன்பது நான்கு ஒன்பது ஒன்பது ஜீரோ ஐந்து ஐந்து எட்டு ஒன்பது ஏழு. மேலும் ஒன்பது ஒன்பது ஐந்து இரண்டு நான்கு ஒன்பது மூன்று ஐந்து ஒன்று ஆறு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.